அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள், உங்கள் அனைவருக்கும் நேர வணக்கம்.
செயற்பாடுகள் உண்மையாகவே சில செயற்பாடுகள் முரணாக இருக்கிறது, தவறாக இருக்கிறது.
இருக்கவில்லை. ஒரு கருத்தை நான் சொல்கிறேன், நான் அந்த கூட்டம் நான் இது வரைக்கும் வாசிக்கல, எனக்கு நேரம் கிடைக்கல. அதான் நான் அதை ஆதரவாகவும் சொல்லல, எதிராகவும் சொல்லல. நான் பார்த்துட்டு சரி ஒளியா அடுத்த கூட்டத்தில் சொல்கிறேன்.
தசம் எழுபத்தொரு சதம் கொடுப்பனவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்குரிய சபையின் அங்கீகாரம் என்ற பிரேரணை முன்வைக்கிறேன்.
இந்த மாதாந்த செலவின அறிக்கை சம்பந்தமாக நான் இதை ஆராய்ந்து சில தீர்மானங்களை, சில குறிப்புகளை நான் முன்வைக்க விரும்புகிறேன்.
ஒப்பந்தக்காரருக்கான கொடுப்பனவை நாங்க கொடுக்கத்தானே வேணும்.
வரவு செல தயவு செய்து கௌரவ
அதே மாதிரி வாகன திருத்த வேலை சென்ற போன வருடம் கொடுத்த பவுசருக்கு திருத்தி வந்தவரை தான் பவுசர் காசு கொடுக்கிறது.
ஏழு மாசத்துல ஊழல் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க. ஏழு மாசம் ஊழல் இருக்கு, என்ன ஊழல் இருக்கு சொல்லுங்க. சொல்லுங்க, வாசிங்க வாசிங்க. சபையை அமைதிப்படுத்தி போட்டு வாசிங்களேன்.
வாங்க கேட்டீங்க.
சபையை அமைதிப்படுத்தி போட்டு சார் நீங்க கதைங்க.
எவ்வளவு செலவு?
என்ன செலவு?
ஏன் இந்த ஸ்டேடியம் மதில் உடைச்சீங்க?
கூட்டிட்டு கேளுங்க.
ஏன் ஸ்டேடியம் மதில் ஏன் உடைச்சீங்க?
என்ன செயலா இருக்கும்?
இந்த ஸ்டேடியம் மதில் ஏன் உடைச்சீங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
கேள்வியை கேளுங்க, கேள்வியை கேளுங்க.
ஆ, பதில் சொல்லட்டுமா?
கேள்வி கேட்டா பதில் வரும்.
இவரை ஒரு மாசம் இடம் நிறுத்துறதுக்கு இருபத்தி ஏழு ஒன்றை நான் பயன்படுத்துறேன். இவர் ஒரு மாசம் இடம் நிறுத்தப்படுங்க.
ஓகே, அது பிரச்சனை இல்லை.
இதுக்கு ஆதரவா இவர் ஆதரவா எல்லாம் கையெழுத்துறாங்க.
எது காட்டுங்க.
இவர் ஒரு மாசம் இடம் நிறுத்துறேன். இவர் கௌரவ உறுப்பினரை இவர்
நான் பத்து ஏன் நான் சொன்னேன் பத்து லோட் வீடு எந்த வீட்டு கிடைச்சேன் எல்லாம் அது இல்லைன்னு சொல்லிடாதீங்க, தயவு செய்து.
இப்ப மன்னிக்கவும், அவர் வயசுல நீங்க அவர் வயசுக்கு முறை அவர் பதில்
அவர் அவர் கேட்கலாம், அவர் கேட்கலாம், அவர் என்ன வேணா கேட்கலாம், என்ன வேணா கேட்கலாம், என்ன வேணா கேட்கலாம், என்ன வேணா கேட்கலாம், என்ன வேணா கேட்கலாம்,
என்ன நான் சொல்றேன், என்ன
நீங்களும் நான்
என்ன வேணா கேட்கலாம்.
மன்னார்
என்ன வேணா கௌரவ கௌரவ சபாபதிவர் என்ன வேணா கேட்கலாம், என்ன வேணா.
எங்க எங்க என்ன
இங்க அங்க இருந்து என்ன வருது, இங்க இருந்து எல்லாம் வருது, அங்க இருந்து என்ன வருது, இங்க இருந்து எல்லாம் வருது.
அவர் அவர் இருக்கிறான்னு சொல்லல உங்களை.
நான் ஜேம்ஸ் ஜேசுதாசன், மன்னார் நகர சபையினுடைய உறுப்பினர்கள் ஒருவராக இருக்கிறேன். இன்று நடந்த மாதாந்த கூட்டத்திலிருந்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ஆனாலும் மக்களுக்கு எங்களுடைய நிலைமையை குறித்து நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அந்த முழு அனர்த்தத்தினாலே முழு நாடும் கதிகலங்கி சின்னாபின்னமாக்கப்பட்டுள்ள நிலையிலே இன்று உண்மையாய் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே இந்த அனர்த்தத்தை பற்றியோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது பற்றியோ எந்த விதமான நிகழ்ச்சி நிரலும் அங்கே சேர்க்கப்படவில்லை. அது உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய ஆதங்கத்தை கொண்டு வந்தது. எங்களுடைய நகர எல்லைக்குள்ளே கூட பல மக்கள் அந்த நேரத்திலே அவர்கள் முகாம்களிலே தங்கியிருந்தார்கள். இப்பொழுதும் வீடுகளிலே அவர்கள் வீட்டுக்குள்ளே கூட அவர்கள் தண்ணீரோடு தான் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்களுடைய நலன்களை குறித்தோ அந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவது குறித்தோ எந்த விதமான செயற்பாடுகளும் கலந்துரையாடலும் அங்கே நடைபெறவில்லை.
அடுத்ததாக இந்த மாதத்தினுடைய மாதாந்த செலவினம் வரவை மிஞ்சிய செலவாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த மாதத்திற்குரிய மா ஊழியர்களுடைய சம்பளம், மேலதிக நேர கொடுப்பனவு போன்ற விடயங்களும் வாகன பராமரிப்பு, வாகனத்துக்குரிய எரிபொருளும் கிட்டத்தட்ட ஒரு கோடியை தாண்டி இருக்கிறது. ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த செலவினங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இது மொத்த செலவினத்திலே ஐம்பத்தி நான்கு வீதமாகும். ஆனால் நாங்கள் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், இவ்வாறான செலவுகளை நீங்கள் செய்திருந்தும் மக்களுக்கு நலன்கள் கிடைக்கிற காரியங்கள் மிகவும் குறைவாக இருக்கிறது. குறிப்பாக தெரு தெருவாக குப்பைகள் கிடக்கிறது, வடிகால்கள் ஊத்தைகளினால் வடிந்து போய் கிடக்கிறது, பொது இடங்கள் குப்பையினால் மீன் சந்தை போன்ற இடங்கள் மிகவும் அழுக்கான நிலைமை இருக்கிறது. ஆனாலும் லட்சம் அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளமும் மேலதிக நேர கொடுப்பனவும் கொடுக்கிறீர்கள். ஆனால் சுற்றாடலுடைய நிலைமை என்ன? அது உண்மையாகவே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் இந்த அநீதிகளை, குறைகளை குற்ற சுட்டி காட்டுகிற பொழுது எங்கள் மீது அபாண்டமான பழிகளை சுமத்தி, நீங்கள் இருந்த பொழுது அப்படி செய்தீர்கள், இப்படி செய்தீர்கள் என்று தேவையற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி தங்களுடைய காரியங்களை மறைக்க முற்படுகிறார்கள். தொடர்ந்து நாங்கள் இந்த கூட்டத்திலே இருந்து இருப்பதில் எந்த விதமான, அதாவது மதில்களை கட்டுகிறார்கள், மதில்களை உடைக்கிறார்கள், தேவையற்ற காரியங்களுக்காக மக்களுடைய வரிப்பணம் செலவு செய்யப்படுகிறது. ஆகவே இந்த ஆதங்கத்தின் நிமித்தமாக எதையுமே ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாத ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் நாங்கள் செயல்பட முடியாது, தொடர்ந்து கூட்டத்திலே இருக்க முடியாது என்ற காரணத்துக்காகத்தான் நாங்கள் இந்த கூட்டத்திலிருந்து வழிநடப்பு செய்திருக்கிறோம்.
வணக்கம். எனது பெயர் பெர்னாட் பிரசன்னா, மன்னார் நகரசபை உறுப்பினர். நாங்கள் இந்த மாதாந்த கூட்டத்தில் நான் வெளிநடப்பு செய்வதற்கான காரணத்தை பல காரணங்களை எமது கௌரவ உறுப்பினர் ஜேம்சன் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அதோடு சேர்த்து முக்கியமாக அதாவது உள்ளூராட்சி ஆணையாளர், இந்த எல்லா சபைகளுக்கான உள்ளூராட்சி ஆணையாளர் அதிகாரியை, ஒரு அரச உத்தியோகத்தரை நகரசபை முதல்வர் என்று குறிப்பிடக்கூடிய அந்த எனக்கு பேர் சொல்லக்கூடிய எனக்கு வெட்கமாக இருக்கிறது. அந்த நபர் மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளால் அவரை திட்டியிருந்தார். அது வந்து சமூக வலைத்தளங்களிலும் எல்லா இடங்களிலும் குழந்தைகள், பெண்கள் பார்க்கத்தக்கனாக அவ்வாறுபட்ட ஒரு எளிய கீழ்த்தரமான வார்த்தைகளினால் அவர் பேசியிருந்தார். அதற்கான எந்த எந்த ஒரு நடவடிக்கையும் அவருக்கு எதிராக ஈடுபடவில்லை இதுவரைக்கும். கேட்டால் அவர் சொல்லுகிறார், கவர்னர் எனக்கு பொக்கெட்டுக்குள் இருக்கிறார், ஜிஏ எனது பொக்கெட்டுக்குள் இருக்கிறார், நான் அதை பார்த்துக் கொள்ளுவேன். அவ்வாறான வார்த்தைகளை சொல்லி அவர் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கின்றார். எனவே இதற்கு சரியான ஒரு முடிவு எடுக்கும் வரைக்கும் நான் இனி மாதாந்த பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வதில்லை என்பதனை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் நடப்பிராசன் ஆண்டனி டேவிட்சன். நான் நகரசபை உறுப்பினர். என்னால் வந்து இந்த இதுக்கு வெளிநடப்பு செய்வதற்கான காரணத்தை கூற விரும்புகின்றேன். நாங்கள் ஒவ்வொரு மாதாந்த கூட்டத்திலுமே எங்களால் கதைக்கப்படுகின்ற விடயங்கள், எங்களால் முன்வைக்கப்படுகின்ற விடயங்கள் ஒன்றும் அந்த கூட்டறிக்கையிலே வருவதில்லை. கேட்டால் பொருத்தமான விடயங்கள் மாத்திரம்தான் நாங்கள் உள்வாங்குவோம். இல்லாட்டி தேவையற்ற விஷயங்களை நாங்கள் வெளி வெளியே போட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை என்று ஒரு எழுந்த மானமாக ஒரு பதிலை சொல்ல விரும்புகின்றார். நாங்கள் கடந்த கூட்டத்திலே எங்களோட வருமான வரி பசு பரிசோதகர்கள் மூன்று பேரையும் உடனடியாக இடம் மாற்றணும் என்று சொல்லி குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகளை போட்டு உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி இருக்கின்றார். இவங்க வந்து இன்ன இன்ன காரணங்களுக்காக இவங்களை வந்து இந்த சபையிலிருந்து வெளியேற்றி வேறொரு வினைத்திறனான உத்தியோகத்தரை தர சொல்லி அந்த தீர்மானம் ஒன்று சபையில் நிறைவேற்றப்படவும் இல்லை. நான் அதை கேட்டதற்கு சபையில் தான் அப்படி ஒரு கடிதம் அனுப்பவில்லை என்று தலைவரும் செயலாளரும் சேர்ந்து சொன்னார்கள். இப்போது நான் அந்த விடயம் வந்து சுட்டிக்காட்டப்படவில்லை என்று சொன்னதற்கு அது தேவையற்ற விடயம், அதால் நாங்கள் அதில் சேர்க்க வேண்டிய தேவை இல்லை என்பதை எங்களுக்கு எழுந்த மாணவ அதில் சொல்கிறார். அந்த காரணத்தினால் நான் இந்த சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தேன்.
என்னுடைய பெயர் சேவியர் ஜோன்ஸ் கொடிங்டன், நகரசபை உறுப்பினர். இந்த டிஸ்டா புயல் காரணமாக மக்கள் பெரிதும் அவதிப்பட்ட நிலையில் எமது பகுதியில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் மிகவும் கூடின ஒரு கிராமமாக இருக்கின்றது. எமில் நகர் சவுத் பார் வட்டாரம் என்றால் மக்களுக்கு தெரியாதவர்கள் இல்லை. மேலும் எமது வாகனம், இங்கே நகரசபையினுடைய வாகனம் கட்டையடமன் காண செல்லப்பட்டிருக்கின்றது. நாங்கள் கேட்டதுக்கு இணங்க அவர்கள் சொல்கின்றார்கள், கட்டையனவு டிசாஸ்டர் ஊடாக தாங்கள் கொண்டு போனதாக. மன்னார் நகரத்தில் இடையூறு ஏற்படவில்லையா? மன்னார் மக்களை யார் பார்க்கின்றது? ஏற்கனவே சேமன்ட்ட கேட்ட இடத்துல அவர் சொல்லுகிறார், தங்களுடைய வாகனம் அவ்வளவும் கட்டையில் ஏற்றப்பட்டிருக்கின்றது. அது கட்டையில் ஏற்றப்பட்டிருந்த வாகனம் அவ்வளவும் இருக்க இருந்தாலும் எங்களுடைய வாகனத்துக்கு அங்கே அனுப்ப வேண்டிய தேவை என்ன? எமது மக்களுடைய நிவாரணம் இன்னும் வழங்கப்படவில்லை. சரியான பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு அது மட்டுமல்லாமல் மக்களுடைய வரிப்பானம் மீண்டும் மேல் மேலதிகமாக செலவினம் செய்யப்படும்.
எங்கட எங்களோட மக்களோட வரிப்பணம் நிதி வீண்வரை.
தேவையில்லாத மதில்கள் உடைக்கப்படுகின்றது. தேவையில்லாத காணலை கட்டி தேவையில்லாத மதில்களுக்கு செலவினம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்ந்து இப்படி போனால் மக்களுடைய வரிப்பணம் வீணாக செல்லும் என்றதை இந்த கவலை கவலையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.